அவரே எடுத்து அப்புறம் அவரே படித்து பார்த்தாருன்னா, நாமளே எவ்வளோ கோளாறு கோளாறாக சுற்றறிக்கைகளை போட்டிருக்கோம், நம்மளுக்கே ஒரு தெளிவான முடிவில்லை அப்படின்னு அவரே 10 ஆண்டு சுற்றறிக்கைகளில் அவர் புரிஞ்சுக்குவார். ஏன்னா அவங்க பேராமீட்டர், இப்போ நம்ம பேராமீட்டர் மக்களை முதல்ல வச்சு பாருங்க அப்படின்றோம், அவங்க பேராமீட்டர் வருவாயை முதல்ல வச்சு பார்ப்பாங்க. அதனால அந்த குழப்பம் சில டைமில் அப்படியே ஒரே ஆசிலேஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போது சுற்றறிக்கைகள் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்களாக போட்டு அதை பண்ணாங்க 69 கீழே. பதிவு சட்ட, அதாவது சட்டத்தை ஒன்று உருவாக்கியாச்சு, அதில் சட்டத்திற்குள்ள, அதாவது சட்டம் மேலே சட்டத்திற்கு உள்ள தேவையான மாற்றங்களை எல்லாம் செய்து கொண்டு அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் மூலமாக நிர்வாகத்தை செய்ய வேண்டும் என்பதுதான் பதிவுத்துறையோட கடமை. இப்போ இந்த சட்டம் இங்கே இருக்குன்னா இவர் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் இங்கேருந்து போடுறார், சட்டத்திற்கு மேலே. எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் சரி, மாண்புமிகு முதலமைச்சராக இருந்தாலும் சரி, சாதாரண துப்புரவு பணியாளராக இருந்தாலும் சரி, மாநில பதிவுத்துறை தலைவரானாலும் சரி, சாதாரண எஸ்ஆர் ஆனாலும் சரி, இந்த சட்டம்னு ஒன்று போட்டுட்டா அந்த சட்டத்துக்கு கீழே சட்டத்திற்கு கட்டுப்பட்ட பிள்ளை தான், சட்டத்திற்கு மேலே கிடையாது. அது எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் சட்டத்துக்கு மேலே கிடையாது. அப்போ கீழே, இப்போ இந்த சட்டத்துக்கு கீழே எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் போட்டு அவர் வந்து அமெண்ட் பண்ணுறார் வழிகாட்டி மதிப்பை. சட்டத்தில் இந்த வார்த்தை வழிகாட்டி மதிப்புன்னு ஒன்று நிர்ணயிக்கணும் அப்படின்னு முத்திரை சட்டத்திலேயோ பதிவு சட்டத்திலேயோ எங்கேயுமே இல்லை. அப்போ சட்டத்தில் இல்லாததை 1969லேருந்து 2012 வரை சட்டத்திற்கு விரோதமாக, பதிவு சட்டத்திற்கு விரோதமாக, முத்திரை சட்டத்திற்கு விரோதமாக இவர்கள் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் போட்டு அவர்கள் அமுல்படுத்தி மக்களும் அதனை கேட்டாங்க. இப்போதானே நம்மளாம் படித்தோம், அன்றைக்கி நம்ம படிக்கல, இப்போ படித்தோம். இப்போ அதனால் இப்போ போயோ இது சட்டத்திற்கு இல்லை, சட்டத்திற்கு கீழே தான் இருக்குது, சட்டத்திற்கு மேலே நீ இருந்து போடுற, இது தவறு அப்படின்னு சொல்கிறதுக்கு அப்புறம்தான் சட்டப்பேரவைக்கு போய் இந்த சட்டத்தை திருத்தி அமெண்ட்மெண்ட் போட்டு திருத்துறாங்க. அப்படி முத்திரை சட்டத்தில் வந்து திருத்தி இந்த மார்க்கெட் வேல்யூ கைட்லைன் அப்படின்னு 2012 69 உருவாக்கப்படுகின்ற வழிகாட்டி மதிப்பு நிர்ணயத்தில் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் சட்ட அந்தஸ்து என்னைக்கு வருது, சட்டம் என்று வருது, 2012 தான் வருது. அப்போ 69லேருந்து நீங்கள் கணக்கு பண்ணிக்கங்க, கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருஷம், 40 வருஷம் சட்டத்திற்கு புறம்பாக பதிவுத்துறை தலைவர் செல்லாத ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் வச்சு, சட்டத்தின் முன்பு அது செல்லாது, the eye of the law அது செல்லாது செல்லாது. அப்படி இல்லாமல் மக்கள்கிட்ட வழிகாட்டி மதிப்பு என்று ஆர்டர் போட்டு ஆர்டர் போட்டு கொண்டு வந்துட்டாங்க. 12க்கு அப்புறம் நிறைய பேர் ரிட்டு போட ஆரம்பித்தாங்க, நீதி பேரணை கேட்க ஆரம்பித்தாங்க, வழக்கு போட ஆரம்பித்தாங்க. மக்கள் நீதிமன்றம் மூலமாக கேள்வி கேட்கும் பொழுது தான் அழுத்தம் அதிகமாகி இவங்க பதிவுத்துறை எப்பவுமே என்ன பண்ணணும்னா எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்லேயே அந்த வேலையை செஞ்சிட்ருப்பாங்க. ஏன்னா இது 1908 உருவாக்கப்பட்ட சட்டம், எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்லேயே போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப இந்த மாதிரி கேள்விகள் மக்களெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் மட்டும் சட்டத்தில் போய் திருத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க, ஒட்டு போட்டுட்டு வருவாங்க. ஒரு சாலையில் எப்படி ஒட்டு போடுறாங்களோ போல் சட்டையில் போய் ஒட்டு போட்டுட்டு வருவாங்க. இந்த மக்களுக்கு அந்த விழிப்புணர்வு கிடையாது. சட்டத்தில் அமெண்ட்மெண்ட் போடும்பொழுது விழிப்புணர்வு கிடையாது. அப்போல்லாம் வந்து இப்போ திராவிட ஆரிய கட்சி பிரச்சாரம் அப்படின்னு தான் மக்கள் போயிட்டு இருந்தாங்க, அல்லது சினிமா கினிமான்ட்டு டிஸ்ட்ராக்ஷன் ஆர் எவ்ரிவேர், அதனால் அதில் ஓடிக்கிட்டு இருந்தாங்க. இந்த சட்டம் போடுறாங்களே இதை பார்க்கணுமேனு இன்றைக்கி தான் வந்து சட்ட விழிப்புணர்வு இயக்கங்கள் எல்லாம் இன்றைய ட்ரெண்ட் அது. இன்றைய ட்ரெண்டு நல்வினை விஸ்வராஜ் ஐயா 10 ரூபாய் இயக்கம்னு RTI சட்டங்களை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. சரவணந்த அரவிந்த் அண்ணன் குளோபல் லாவில் சட்டப்பயிற்சி கொடுத்துட்ருக்கிறாரு. நம்ம தானேஷ் அண்ணன் சட்டப்பயிற்சி கொடுத்துட்ருக்காரு. அக்கீம் பாய், நம்ம மதுரை அக்கீம் மாமா, அவரு சட்டப்பயிற்சி கொடுத்துட்ருக்காரு. தமிழ்நாடு முழுவதும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ட்ரெண்டு இயக்கம். நம்ம காமன் மேன் சேனல், இன்னும் நிறைய சமூக ஊடகங்கள் எல்லாம் வந்து ஊடகம் வந்த உடனே சட்ட விழிப்புணர்வு இயக்கங்கள் கிராமங்கள் தோறும் போக ஆரம்பிச்சிச்சு. இனியெல்லாம் இனி கேள்வி கேட்பாங்க, மக்கள் பாதிக்கப்பட்டவங்க கேள்வி கேட்பாங்க. இப்போ கேள்வி கேட்கும் பொழுது எப்பவுமே பதிவுத்துறை என்ன பண்ணுன்னா சட்டத்தை திருத்திடும், சட்டத்தை திருத்திடும். அந்த சட்டத்தை திருத்த விடாமல் பண்ணுவதற்கு இயக்கங்கள் இல்லை. ஏனென்றால் வருவாயை பொறுத்த வரைக்கும் எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்றெல்லாம் பார்ப்பதில்லை. அவர்கள் வந்து வருவாய் அதிகரிக்கிறதா என்றுதான் அவர்கள் பார்க்கிறார்கள். ஆகவே தமிழ்நாடு அரசு அல்ல மத்திய அரசு எல்லாமே வந்து ஒரு பெரிய நிறுவனம் தான், மக்களுக்கானது கிடையாது. அது ஒரு நிறுவனம், மக்களுக்கானது என்று சொல்லிக் கொள்கின்ற ஒரு நிறுவனம், அவ்வளோதான். நம்ம ஒரு பெரிய பப்ளிக் லிமிடெட் கம்பெனின்னு வச்சுக்கலாம். ப்ராஃபிட்டை நோக்கி அதில் இருக்கிற மேனேஜிங் டைரக்டராக இருக்கிற முதலமைச்சர், பிரசிடெண்ட்டு, பிரதமர் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரி, நாம் இந்த விஷயத்தில் என்ன செய்யணும்னா, கடந்த 40 ஆண்டுகளாக 2012 வரை இவர்கள் வந்து சட்டத்திற்கு விரோதமாகவே வழிகாட்டி மதிப்பு என்று நிர்ணயித்து சட்டத்திற்கு கட்டுப்படாமல் வசூல் பண்ணி ப்ராஃபிட்டில் கம்பெனியை நடத்திட்டாங்க, நாட்டை நிர்வாகம் பண்ணிட்டாங்க, பதிவுத்துறையை நடத்திட்டாங்க என்று நாம் விட்டுருவோம், அது மன்னிச்சிருவோம், மறப்போம். 2012 அவர்கள் வந்து அதை சட்டமாக்கிறார்கள். அந்த சட்டம் அதுக்கு வார்த்தை போடுகிறது. முத்திரைத்தாள் சட்டத்தில் அதில் ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வராங்க. 47ல் உட்பிரிவில் கொண்டு வராங்க. கொண்டு வந்து 47A ஏன்னு நினைக்கிறேன். அந்த உட்பிரிவில் வழிகாட்டி மதிப்பு என்ற வார்த்தையை எடுத்துவிட்டு சந்தை மதிப்பு வழிகாட்டி என்று அவர்கள் நிர்ணயிக்கிறார்கள். இப்போ இதுதான் பாயிண்ட், நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
இப்போது முரண்பாடு உள்ள பதிவுத்துறை ஏன் சொல்கிறேன்னா, முதல்ல சட்டத்திலேயே இவங்களுக்கு முரண்பாடு. 40 வருஷமாக வழிகாட்டி மதிப்பா சந்தை மதிப்பான்னு குழப்பம் இருந்ததில் கடைசியாக ரெண்டுத்தையும் சேர்த்து மக்களுக்கு எந்த குழப்பமும் வரக்கூடாதுன்னு சொல்லி சந்தை மதிப்பையும் சட்டத்தில் கொண்டு வந்து வழிகாட்டியும் உள்ளே கொண்டு வந்து வழிகாட்டி மதிப்பு கைட்லைன், அப்போ அந்த கைட்லைன் வேல்யூன்னு மக்கள் இன்னும் புழங்கத்தில் இருக்குது, கைட்லைன் வேல்யூன்ற வார்த்தை இன்னும் நடைமுறையில் இருக்குது. அதனால் அந்த பேரையும் நீக்காமல் மக்கள்கிட்ட இன்றைக்கும் கைட்லைன் வேல்யூனா என்னென்னா இன்றைக்கி நிலைமைக்கு சந்தை மதிப்பு வழிகாட்டி. அப்போ முரண்பாடுள்ள வழிகாட்டி மதிப்பை முரண்பாடு, முதலில் சட்ட முரண்பாடு, 40 வருஷமாக சட்ட முரண்பாடு என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். அது 2012 தான் அவங்க நிர்ணயிக்கிறார்கள், ஒரு லைனுக்கு கொண்டு வராங்க. அதுவும் வழிகாட்டி மதிப்பு சந்தை கைட்லைன் வேல்யூ சந்தை மதிப்பு வழிகாட்டி மதிப்பு இருந்ததை ரெண்டு பேரும் சேர்த்து ஒரு புதிய பேரை 2012 அவர்கள் கொடுக்கிறார்கள், பதிவுத்துறை கொடுக்கிறார்கள். அடுத்ததாக வழிகாட்டி மதிப்பு 69 உருவாக்கினாலும் அது நகர சர்வேவாக இருந்தாலும் கிராம சர்வேவாக இருந்தாலும் அப்பொழுதெல்லாம் புல எண்ணை அடிப்படையாக வைத்து தான் நிர்ணயிக்கப்பட்டது. அப்பொழுதெல்லாம் புல எண்களை அடிப்படையாக வைத்து தான் நிர்ணயிக்கப்பட்டது. 1975ஆம் ஆண்டு தான் 1975ஆம் ஆண்டு தான் நகரங்களுக்கு தெருவாரியாகவும் கிராமங்களுக்கு புல எண்கள் வாரியாகவும் வழிகாட்டி மதிப்புகளை நிர்ணயித்தார்கள். வழிகாட்டி மதிப்புகளை நிர்ணயித்தார்கள். அப்போ இது எப்படி நிர்ணயிக்கிறாங்க? கேட்பாரே கிடையாது, கமிட்டி கிடையாது. அந்தந்த மாவட்ட பதிவாளர் நிர்ணயிப்பது தான் அந்த கமிட்டி, அந்த வழிகாட்டி மதிப்பு. 75லேருந்து 2000 வரைக்கும் போச்சு, கமிட்டியே கிடையாம போச்சு, 2000 வரைக்கும் போச்சு. 1990ல் உலகமயமாக்கல் ஆனதுக்கு பிறகு பெரும் நிறுவனங்கள் கம்பெனிகள் எல்லாம் இங்கே வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி டவுனில் தான் வேல்யூ அதிகமாக இருக்கும், கிராமத்தில் கம்மியாக இருக்கும். உதாரணமாக சென்னையில் பார்த்தீங்கன்னா சென்னையில் அதிகமான வேல்யூ இருக்கும், ஸ்ரீபெரும்புத்தூரில் கம்மியான வேல்யூ இருக்கும். உலகமயமால் ஆக்கணும்னு ஹுண்டாய் கம்பெனி முதல்ல நேராக வந்து ஸ்ரீபெரும்புத்தூரில் போட்டாங்க. அப்போ நகரம் உருமாறுகிறது. ஆவடியில் டொக்கு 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 டொக்குன்னு அடிச்சுக்கிட்டு இருந்த மெக்கானிக்கல் கம்பெனி எல்லாம் சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு வர வேண்டிய நிலைமை ஆகிப்போச்சு. அங்கே ஐடியாக மாறிடுச்சு. அந்த ட்ரெண்ட் மாறுது. பெருங்குடியில் சிப்காட்டில் இருந்தது, கிண்டியில் சிப்காட்டில் இருந்ததெல்லாம் ஐடியாக மாறிடுச்சு. மெக்கானிக்கல் இண்டஸ்ட்ரியெல்லாம் ஐடி இண்டஸ்ட்ரியாக மாறிடுச்சு. அதனால் நகருது. அப்போ புறநகர்கள் வளர ஆரம்பித்து விட்டது. ஆனால் அது 2090ல் உலகமயமாக்கி 94, 95லேயே கம்பெனி வந்துருச்சு, ஹுண்டாய் கம்பெனி வந்து 2000 வரைக்கும் இது நகர்வு நடந்தாலும் 2005 தான் மக்கள் சந்தை மதிப்பு அதிகமாக இருக்கிறது, சந்தை மதிப்பு அதிகமாக இருக்கிறது, வழிகாட்டி மதிப்பு குறைவாக இருக்கிறது என்று அவர்களுக்கு மண்டையில் ஏறுகிறது பதிவுத்துறைக்கு. அப்போ உக்காந்து இதனால் வருவாய் இழப்பு பெரிய அளவில் ஏற்படுது, அங்கெல்லாம் லேண்டு பெருசு பெருசாக போயிட்டுருக்கு. ஏன்னா நம்ம ஆளுங்க ரியல் எஸ்டேட்காரங்க 2005 2004லலாம் realestate பண்ணும்போது ஒரு 4 பிளாட்டு விற்றுட்டாலும் இளநீ கடை தான் வச்சுருப்பார். 4 பிளாட்டு விற்றுட்டு கொஞ்சம் ஒரு 10 லட்சம் வந்தோடனே ஒரு காரு, 4 10 வெள்ளை சட்டை, 10 வெள்ளை பேண்ட்டு, ஒரு 10 சவரன் செயின் கையில் வச்சுட்டு டக்குன்னு போய் இறங்குன உடனே ரெஜிஸ்ட்ரார் நேற்று வரைக்கும் இவங்ககிட்ட இளநீ சாப்பிட்ட மாட்டப்பா, இவன் திடீர்னு இப்படி வந்து நிற்கிறானே அப்படின்னு அதிகமாக சம்பாரிச்சுதா சொல்லி எல்லா எஸ்ஆர்களும் போய் அங்கே பதிவுத்துறையில் சொல்லி வழிகாட்டி மதிப்பு.